வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை அருகே முதன் முறையாக நடைபெற்ற வள்ளி கும்மி ஆட்டத்தை நூற்றுக்கணக்கானோர் ஆட ஆயிரக்கணக்கானோர் கண்டு ரசித்தனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வி. இடையப்பட்டியில் அருள்மிகு ஸ்ரீ வடதாளி ஐயனார், ஸ்ரீ முப்புலியான், ஸ்ரீ நெடுஞ்சடையன், ஸ்ரீ லாடசன்னாசி, ஸ்ரீ வேடிக்கை செல்லையா, ஸ்ரீ கன்னிமார் அம்மன், ஸ்ரீ முதாரிப்பட்டவன், ஸ்ரீ அரிய பெருமாள் கோவிலின் மகா கும்பாபிஷேக விழாவின் 48ஆம் நாள் மண்டல அபிஷேக விழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதனையடுத்து அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து கொங்கு மண்டலத்தில் மிகவும் புகழ்பெற்ற வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பட்டிமன்ற பேச்சாளரும் சின்னத்திரை பிரபலருமான மஞ்சுநாதன் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியில் சிறுமிகள் முதல் ஆண்கள், பெண்கள் என அனைவரும் ஒரே சீருடையில் வரிசையில் அழகாக நின்று பாடலுக்கு ஏற்ப நடனமாடி அனைவரின் கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தனர். மணப்பாறை பகுதியில் முதன்முறையாக நடைபெற்ற வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியை காண சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் திரண்டிருந்தனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.